Hello viewers, Mahanadi new promo. Kaveri எந்த அளவுக்கு நல்லவங்க, ஆனால் ராகினி தேவையில்லாத வந்து காவேரியோடைய மனசை காயப்படுத்திட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு வெண்ணிலாவுடைய மனசை வந்து கலைக்க பார்க்குறாங்க. ஆனால் வெண்ணிலா இருந்துட்டு இல்லை, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்னதான் நம்ம ராகினி என்ன சொன்னாலுமே ஆனால் அதை நம்புறதே இல்லை. ஏன்னா வெண்ணிலா வந்து அந்த அளவுக்கு காவேரி நல்லவங்க அப்படின்ட்டு அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. சில விஷயங்களை வந்து ராகினி சொல்லுவாங்க, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், விஜய் அவங்ககிட்ட இருந்து வெண்ணி அந்த காவேரி பிரிச்சிருவா அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து கேட்காத காவேரி கூட ரொம்பவே அட்டாச்சாக இருக்காங்க வெண்ணிலா. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கவலைப்படுறாங்க ராகினி. ச்சே, இங்கே என்ன நடந்துட்டுருக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடலான்னு பார்த்தா ஆனால் இந்த அளவுக்கு ஒன்றா க்ளோஸாக இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கவே முடியாத போலியே அப்படின்ட்டு ரொம்பவே கோவத்தில் புலம்பிட்டு இருக்காங்க. இல்லை என்ன ஆனாலும் சரி உங்க ரெண்டு பேரும் பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வெறித்தனமாக இருக்காங்க நம்ம ராகினி. ராகினியோடைய பிளான் நடக்க போதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.